Hello friends, welcome to Jo's Tamil Health and Beauty. இன்னைக்கு நம்ம மூட்டு வலி மற்றும் வாத நோயை நிரந்தரமாக சரி செய்யக்கூடிய ஒரு அருமையான இயற்கையான மருத்துவ குறிப்பை தான் பார்க்க போகிறோம். இதற்கு மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னா நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவுகள் தான். அதாவது நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவுகளில் அதிகமான மசாலா பொருட்கள், துரித உணவுகள் எடுத்துக்கும் போது அது நம்முடைய தசைகளில் அதிகமான வறட்சியை வந்து ஏற்படுத்தும். இதனால மூட்டுகளை பாதுகாக்கும் சுற்றியுள்ள தசை நார்கள் வலுவிழந்து இறுக்கத்தை வந்து ஏற்படுத்த ஆரம்பிக்கும். மேலும் என்ன ஆகும்னா எலும்புகள் ஒன்றோடு ஒன்று உராய்ந்து வீக்கம் அடைய ஆரம்பிக்கும். இதனால வலி உருவாகுது. இதற்கு மிக எளிமையான நிரந்தர தீர்வு கொடுக்கக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா பிரண்டை. பிரண்டையில எண்ணற்ற வகை இருக்கு. ஆனால் நம்ம ரெகுலராக பயன்படுத்தக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரண்டை தான். இது வந்து உங்களுக்கு காய்கறி கடைகளில் இல்லைன்னா வந்து கீரை கடைகளில் ரொம்ப எளிமையாக வந்து கிடைக்கும். பார்க்கறதுக்கு கட்டங்கட்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு கொடி வகையை சார்ந்தது தான். அங்கங்கே சின்ன சின்ன இலைகள் இருக்கும், ஆனால் இதில் இல்லை. அதே சமயத்தில் ஒரு இடுக்குக்கு இன்னொரு இடுக்கு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வேர் போல வந்து துளிர்விட்டு இருக்கும். இந்த பிரண்டையில கால்சியம் சத்து, அதாவது சுண்ணாம்பு சத்து அதிகமாக இருக்கு. இது நம்முடைய எலும்பு மஜ்ஜையில திரவம் அதிகமாக சுரக்க இந்த கால்சியம் வந்து தேவைப்படும். இந்த பிரண்டையை நம்ம உணவா எப்படி எடுத்துக்கலாம்னா துவையலா வந்து பயன்படுத்தலாம். நல்ல ஒரு சுவையோட இருக்கும். பிரண்டையை எப்படி வந்து சுத்தம் பண்ணலாம்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக உடச்சிக்கலாம். உடைக்கும் போது அதுலேருந்து ஒரு சின்ன சின்ன நார் போல நரம்பு போல வர ஆரம்பிக்கும். அதை ஃபுல்லாகவே இந்த மாதிரி சுற்றி எட்டை எடுத்துடணும். ஆனால் இதை நம்ம க்ளீன் பண்ணும்பொழுது நம்முடைய கைகளில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா ஏதாவது சமையல் எண்ணெயை வந்து தடவிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இதுலேருந்து ஒரு அரிப்புத்தன்மை போல் வரும். அதாவது கையை கொஞ்சம் அரிக்கிற மாதிரி இருக்கும். எண்ணெய் தடவிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி அரிக்காது. இதை கழுவிட்டு தண்ணி வடிகட்டிட்டு எடுத்து எட்டை வச்சுக்கலாம். உளுந்து, பூண்டு, இஞ்சி, வரமிளகா, புளி, அப்புறம் இந்த இது இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒன்றா வதக்கிட்டு நல்லெண்ணெய் சேர்த்து வதக்குனீங்கன்னா இன்னும் ரொம்ப சிறப்பு. ஆற வச்சுட்டு
உப்பு சேர்த்து
ஒரு துவையல் பதத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சு நம்ம ரெகுலராக சாப்பிட்டுட்டு வரும்பொழுது உங்களுக்கு நான் அந்த வாத நோய், அந்த மூட்டு வலி பிரச்சனை எல்லாமே நிரந்தரமாக வந்து சரியாக ஆரம்பிச்சிடும். இதை நீங்கள் தொடர்ந்து ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் சாப்பிட்டுட்டு வந்து பாருங்கள், உங்களுக்கு மூட்டு வலி இருந்த இடமே தெரியாமல் போயிடும். அடுத்ததான் விளக்கெண்ணெயை பயன்படுத்தி எப்படி நம்முடைய மூட்டு வலியை நிரந்தரமாக சரி செய்யலாம். அதுவும் அந்த மூட்டு வலியால் அவஸ்தைப்படுறவங்க இந்த விளக்கெண்ணெயை தடவும் போது பார்த்தீங்கன்னா உடனே நல்ல பலன் வந்து கிடைக்கும். அந்த வலி நிவாரணியாக வந்து செயல்படும். இதில் இயற்கையாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. ஆங்கிலத்தில் இதனுடைய பெயர் வந்து கேஸ்டர் ஆயில்னு சொல்லுவாங்க. தமிழில் இன்னொரு பெயர் ஆமணக்கு எண்ணெய்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். சுத்தமானதாக வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. இதை எப்படி பயன்படுத்தணும்னா கொஞ்சமாக எடுத்துட்டு சூடு பண்ணிக்கோங்க. வெது வெதுப்பாக இருக்கணும், ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. சூடு பொறுக்கிற அளவுக்கு இருக்கும்போது உங்களுடைய முட்டிகளில் வச்சு நல்லா வந்து அழுத்தி வட்ட வடிவில் வந்து அழுத்தி தேய்ச்சி விடுங்க.
இதனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அதில் இயற்கையாகவே அந்த வழுவழுப்பு தன்மை இருக்கும். நம்முடைய அந்த தசை நார்கள் வந்து இறுக்கமாக இருக்கு இல்லையா, அதாவது வறட்சி அடைந்து இறுக்கமாக இருக்கும்போது அந்த இடத்துல இது நல்ல ஒரு வழுவழுப்பு தன்மையை கொடுத்து உங்களுடைய தசை நார்களை நல்ல ஒரு ஈரப்பதத்தை கொடுத்து நேச்சுரலாகவே அங்கே வந்து உங்களுடைய மூட்டு வலியை வந்து உடனே வந்து சரி செய்யும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரும்போது நல்ல ஒரு நிரந்தர தீர்வை வந்து கொடுக்கும். இதை தடவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வெது வெதுப்பாக இருக்கக்கூடிய தண்ணீரில் வந்து குளிச்சுட்டு வரலாம். இந்த மாதிரி ரெகுலராக பண்ணிட்டு வாங்க, நிச்சயம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன் வந்து கொடுக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.